மோட்டோரோலா 7000 எம்ஏஹெச் கொண்ட புது ஃபோனை, 5ஜி ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மோட்டோரோலா ஜி 67 பவர் அப்படின்ற ஃபோன் வந்து ஸ்னாப்டிராகன் 7s Gen 2 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் 6.7 அங்குல ஃபுல் ஹெச்டி எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது. எல்சிடி தான் இருக்குது. பட் கொரில்லா கிளாஸ் 7i protection கொடுத்துருக்காங்க. இதில் 50 மெகா பிக்சல் முக்கிய கேமரா இருக்குது. சோனி LYT 600 sensor கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் கேமராவும் இருக்குது. முன்னாடி செல்ஃபிக்கு 32 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அப்புறம் ரெண்டு மைக்ரோஃபோன், அதாவது மெயின் அண்டு மேலே வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் ரெண்டு மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க. 5ஜி ரிலையன்ஸ் அண்டு ஏர்டெல் ரெண்டுமே வந்து சப்போர்ட் பண்ணும். வைஃபை 6 இருக்குது. ப்ளூடூத்தில் வந்து 5.1 தான் இருக்குது. இந்த ஃபோனில் இருக்கிற 7000 எம்ஏஹெச் பேட்டரி வந்து முக்கியமான ஹைலைட். இது சிலிக்கன் கார்பைடு டெக்னாலஜியில் இருக்கிற பேட்டரி, அதனால் வெயிட் கம்மியாக இருக்கும். இதில் வந்து 33 வாட் சார்ஜிங் இருக்குது. ஃபோன்லேயே வந்து சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. மோட்டரோலோட இந்த மோட்டோ ஜி 67 பவர் மூணு கலர் வேரியண்ட்டில் வருது. இவங்களோட வழக்கமான பேண்டோன் அப்படின்ற இதில் கிளின்டாரோ பேண்டோன் ப்ளூ, பேண்டோன் பேராச்சூட் பர்பிள் அப்படின்னு மூணு கலரில் வருது. இதில் 8 ஜிபி ரேம், 128 ஜிபின்னு ஒரே ஒரு வேரியண்ட் தான் இருக்குது. இந்த வேரியண்ட்டோட விலை 16,000 ரூபாய். இது ஃப்ளிப்கார்ட், அதுக்கப்புறம் மோட்டோரோலாவோட ஸ்டோர்ஸ், அப்புறம் சில ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும். மோட்டோரோலா ஃபோன்ஸு பொதுவாக வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். ரொம்ப நாள் பயன்படுத்தலாம். சிட்டியில் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு நியர்பை சர்வீஸ் சென்டர் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் மோட்டோரோலாவை கன்சிடர் பண்ணலாம். நான் பா சரவணன். இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.